மனதிலே எதை எதையோ வைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய். எனக்கு என்ன நேர்ந்தாலும், எந்த விதி வந்து சேர்ந்தாலும், பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
எந்த கதி வந்துட்டாலும் உந்தன் மொழி கேட்பதுவும் ஏற்குமோ? அது மார்க்கமோ? எந்த கதி வந்துட்டாலும் உந்தன் மொழி கேட்பதுவும் ஏற்குமோ? அது மார்க்கமோ? இந்த யாய் வாசனம் ஒன்று விளம்புகிறேன் கேளுமெந்தன் ஆவியே பிராணதேவியே. இந்த யாய் வாசனம் ஒன்று விளம்புகிறேன் கேளுமெந்தன் ஆவியே பிராணதேவியே. பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
ரதியின் வார்த்தை கேளாமல் மன்மதன் மாண்டான் என்றும், ராவணன் செய்த சூழ்ச்சியால் இந்திரஜித்து மாண்டான் என்றும் உதாரணம் கூறுகிறாய். கண்ணே பொன்மாலா, அப்படியாக உன் வார்த்தையை உதாசீனம் செய்வதால் நானும் அந்த துரியோதனன் சூழ்ச்சிக்கு நான் பலி பலியாகி விடுவேன் என்றல்லவா நீ கவலைப்படுகிறாய். கண்ணே பொன்மாலா,
ஆமாம் நாதா.
துரியோதனன் அவன் வாழ்நாளில் எனக்காக செய்த தியாகங்கள் எத்தனையோ. அதில் ஓர் ஓர் நிகழ்ச்சியை உனக்கு எடுத்துரைக்கிறேன். தெல்ல தெளிவாக கேளும் பெண்ணே பொன்மாலா.
சொல்லுங்கள் நாதா.
முந்தியோரு கலந்தன்னில் சிந்தையாய் பேருண்டிருவார் அம்மனோ வந்து எம்மிடா. முந்தியோரு கலந்தன்னில் முந்தியோரு கலந்தன்னில் சிந்தையாய் பெருந்திருவாள் அம்மனோ வந்து எம்மிட சிந்தையும் அறியவென்று முந்தியதிர் பகடையாட வந்துமே அவளோ தெரிந்துமே.
ஆயிடோ ஆயிடோ.
பெண்ணே பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
முன்போ சமயம் துரியோதனனை காண நான் அவன் அரண்மனை சென்றிருந்தேனடி. துரியோதனனோ வேட்டையாட கானகத்துக்கு சென்றிருந்தான். சரி திரும்பலாம் என்று நினைத்த பொழுது அவன் மனைவி பெருந்திருவாளோ, ஏனண்ணா புறப்படுகிறீர்கள், அவர் வரும் நேரம் ஆகிவிட்டது, சற்று நேரம் நாம் சொக்கட்டான் ஆடலாம் என்று கூறினார். நானும் அதற்கு ஒப்புக்கொண்டேன். அப்படியாக பெருந்திருவாள் வாயிற்புறம் பார்த்தவாறும் நான் பெருந்திருவாளுக்கு எதிர்ப்புறம் பார்த்தவாறும் அமர்ந்து சொக்கட்டான் ஆடினோம். பதிகை எடுத்திருவர் பண்புடன் எதிரெதிராய் கூடினோம், பகடை ஆடினோம்.
கூடினோ பகடையாடினோ.
பதிகை எடுத்திருவர் பண்புடன் எதிரெதிராய் கூடினோம், பகடை ஆடினோம். ரோஷமுடன் அடையந்தன் அட்டமும் கேலித்திருக்கும் வேலையில் துரியன் தலையில். ரோஷமுடன் அடையந்தன் அட்டமும் கேலித்திருக்கும் வேலையில் துரியன் தலையில். ஏ பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
ஆடிய அனைத்து ஆட்டத்திலும் பெருந்திருவாலே ஜெயித்துக் கொண்டிருந்தாள். கடைசியாக ஓர் ஆட்டத்தில் நான் ஜெயிக்கின்ற நேரம் வந்தது. அப்பொழுது கானகத்திற்கு வேட்டையாடச் சென்ற துரியோதனன் திரும்பி வந்தான். துரியோதனன் கண்ட பெருந்திருவாளோ கணவனை கண்டு மரியாதை நிமித்தமாக எழுந்து நின்றார்கள். நானோ ஆட்டு நான் ஜெயிக்கும் வேலையில் பெருந்திருவாள் எழுந்திருக்கிறாளே என்று ஆட்டத்தின் மிகுதியில் அன்னவரின் கையை பிடிக்க எத்தனித்தேன். அப்பொழுது என்ன நேர்ந்தது தெரியுமா? நெசமுடன் வேட்டையாடி வருவதை கண்டு அம்மன் ஏகினாள். கையால் தாவினேன். நெசமுடன் வேட்டையாடி வருவதை கண்டு அம்மன் ஏகினாள். நெசமுடன் வேட்டையாடி வருவதை கண்டு அம்மன் ஏகினாள். கையால் தாவினேன். நெசமுடன் வேட்டையாடி வருவதை கண்டு அம்மன் ஏகினேன். கையால் தாவினேன். ஆசையுடன் பூண்டிருந்த ஆபரணம் அற்று விழுந்து போச்சுதே, தேசம் மாற்றுதே. ஆசையுடன் பூண்டிருந்த ஆபரணம் ஆசையுடன் பூண்டிருந்த ஆபரணம் அற்று விழுந்து போச்சுதே, தேசம் மாற்றுதே. ஆசையுடன் பூண்டிருந்த ஆபரணம் அற்று விழுந்து போச்சுதே, தேசம் மாற்றுதே. ஏ பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
அப்படி பெருந்திருவாளின் கையை பிடிக்க எத்தனித்த போது என் கை தவறி பெருந்திருவாள் இடையிலே அணிந்திருந்த முத்து மேகலையில் பட்டு அந்த முத்து மேகலை அறந்து முத்துக்கள் எல்லாம் சிதறி ஓடியதடி கண்ணே. செய்வதறியாது திகைத்து போய் நின்றேன். செய்வதறியாது திகைத்து போய் நின்றேன். குப்பை தொட்டியில் இருந்த இவனை கோபுர கலசமாக்கி அழகு பார்த்தேன். என் மனைவியின் மடியிலே கை வைத்து விட்டானே, இவனை இரு துண்டாக வெட்டுங்கள் என்று துரியன் ஆணையிடுவான் என்று நினைத்தேன். அந்த கள்ளம் கபடமில்லா வெள்ளை உள்ளம் கொண்ட துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா? துரியோதனன் அருகில் வந்து பிரியமாய் மாணி பொருத்தி சேர்க்கிறான், ஒன்றாய் பார்க்கிறான். துரியனும் அருகில் வந்து பிரியமாய் மாணி பொருத்தி சேர்க்கிறான்.
நவரம் பின்னால இடம்.
ஒன்றாய் கோர்க்கிறார். ஹரிபத்மநாபன் என்று அவனை மனதில் அன்பாய் எண்ணினேன், மனம் குன்றினேன். ஹரிபத்மநாபன் என்று அவனை மனதில் அன்பாய் எண்ணினேன், மனம் குன்றினேன்.
சொல்லுங்கள் நாதா.
துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா? கேவலம் இந்த முத்துக்களுக்காகவா இப்படி திகைத்து நிற்கிறீர்கள்? அண்ணா கண்ணண்ணா, சிதறிய இந்த முத்துக்களை நான் வேண்டுமானால் ஒன்றாக எடுத்து சேர்க்கவா, அல்ல சேர்த்த இந்த முத்துக்களை கோர்த்து கொடுக்கவா என்று கூறினாரடி. அப்பொழுது அந்த ஆண்டவனே என் முன் காட்சியளித்தது போல் அல்லவா இருந்தது. பெண்ணே பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
துரியோதனன் அதோடு நிற்கவில்லை அடி. நெறியை அறிந்த மன்னன் அறிவை தனைய வைத்து ஆடன்றான், பகடை போடன்றான். நெறியை அறிந்த மன்னன் அறிவை தனைய வைத்து ஆடன்றான், பகடை போடன்றான். பிரியமுள்ள ராஜனை உன் பிரிய மோகியால் மோசம் செய்வேனா, பாசம் விடுவேனா? பிரியமுள்ள ராஜனை உன் பிரிய மோகியால் மோசம் செய்வேனா, பாசம் விடுவேனா?
நே பொன்மாலா,
ஆ நாதா,
துரியோதனன் அதோடு நிற்கவில்லை அடி. ஏ பெருந்திருவாள், ஏன் ஆட்டத்தை நிறுத்தி விட்டீர்கள்? உட்காரு, உட்கார்ந்து அண்ணனுடன் நிறுத்தி ஆட்டத்தை தொடரு என்று அந்த ஆட்டத்தை தொடரவும் செய்து என்னை வெற்றி பெறவும் செய்தார் அடி. அப்பேற்பட்ட உத்தமன் துரியோதனை விட்டு பாண்டவரை வந்து சேர்ந்து கொள், பாண்டவரை வந்து சேர்ந்து கொள் என்று கூறுகிறாயே, இது நியாயமா?
புனிதனை பிடிக்க
இன்னும் எட்டுன்னு தானே இருக்குதா?
புனிதனை பிடிக்க போதிலும் பலசாய் கட்டி நதியவும் செய்கின்ற நம்மை போல் புனிதனை பிடிக்க போதிலும் அரசான் என்ற நதியவும் செய்கின்ற நம்மை போல் இப்போ பொருந்தவே வளர்த்தால் உன்னை அலையுதே எந்த நாவில் ஐயோ.
கோயிலாண்ட உக்கார நிற்க சொன்னாரு.
அண்ணே!
அங்கதான் நிக்க சொன்னாங்க. யாரும் போன சும்மா முள்ளு பத்திரம்னா அந்த தான் இது
இந்த அரச மரத்தாண்ட உக்காந்துங்க.
எது இருக்கும்?
இங்க
அங்க கோயில் இருக்கு பாரு, புதுசா இப்ப கட்டிக்கிறாங்க பாரு.
ஆ நாதா,
இல்லைன்னா அந்த மண்டபம் இருக்குது.
சொல்லும் பெண்ணே பொன்மாலா,
அவ சொல்றதால என்னால நடந்து வர முடியும்.
புலி என்ற நேத்தை என்று மேஷம் என்ற ஆட்டுக்கடாவை போல் உன்னை அந்த
சரி, இங்க இந்த இடத்துல
அங்க அந்த ஜனத்துல வந்து இங்க பக்கம் உட்காரு.
திருதராட்டின் வளைத்து வந்தான். இதற்குதானா மன்னா?
பெண்ணே பொன்மாலா, என்ன வார்த்தை கூறினாய்?
அந்த அரச மரத்தாண்ட உக்காரான்.
அடி கூத்து பெண்ணே கூத்தடிக்க கூத்தும் பெண்ணே கூத்தனுக்குமே என்று ஆத்தானை போல என்னை மதிக்கவும் வந்தாய் பெண்ணே.
எப்படி போக போற நீ? வாயா, இல்லைன்னா அந்த பக்கம் தான் போலாம். கூத்து தான் முடிஞ்சு போச்சு போயிடலாம்.
என்ன போயா?
அங்க நல்லா காத்து வாங்குறதுக்கு கல்லு இருக்குது, எல்லாம் இருக்குது.
அவ சொல்ல சொன்ன, அவ சொல்ல போறேன்.
வரத்துக்கு இல்லை, நல்லா இருக்கும். என்ன உக்காந்து
வேற்றுமை துரியன் என்றே விளம்பரமாக நல்ல சூத்திரம் சொல்ல வந்தாய் சுந்தர உலகமாக.
எப்படி போப் போற?
பொன்மாலா,
சொல்லுங்கள் நாதா.
துரியோதனன் எனக்காக செய்த தியாகத்திலே மீண்டும் உனக்கு ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். அன்று வில்வித்தை ஏறிய சபா மண்டபத்திலே எனது திறமையை காண்பிக்க நான் நினைத்த பொழுது, அரசர்கள் மட்டுமே இங்கு பங்கு பெற வேண்டும், குலமரியாதை உனக்கு இடமில்லை, வெளியே போ என்றான் கிழக்கு கிருபாச்சாரி. இதை பார்த்த துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா? உடனே தன் தலையில் இருந்த மணி மகுடத்தை எடுத்து என் தலையில் பொருத்தி, இன்று முதல் எனது அண்ணன் அங்கதேசத்து மன்னன் என்று அறிவித்தான். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட அந்த துரியோதனை விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் பாண்டவருக்காகவா பாண்டவருக்காகவா என்று சொன்னதையே கிளிப்பிள்ளை போல் சொல்கிறாய்.